வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து சூப்பரான தேங்காய் துவையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தேங்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஈஸியாக டேஸ்டியாக சூப்பராக பண்ணிடலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்க்ரீடியன்ஸ் அளவு சொல்லிடுறேன். இந்த அளவு வந்து கொஞ்சம் கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப வந்து மொத்தன காயும் வேண்டாம், ரொம்ப எலசாவும் இருக்க வேண்டாம். மீடியமாக இருக்க தேங்காய் வந்து துவையலுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வரமிளகாய் நாலு கிள்ளி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம். துவையலுக்கு வந்து பூண்டு ஆட் பண்ணுறப்ப தான் நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். ஒரு ரெண்டு பல்லு பூண்டு மட்டும் ஆட் பண்ணுங்கள், அதுக்கு மேலே ஆட் பண்ண வேண்டாம். கையளவு வந்து பொட்டுக்கடலை, இதை வந்து உடச்ச கடலைன்னு சொல்லுவாங்க. எல்லாம் ஒன்றா போட்டுடலாம். துவையல் வந்து கொஞ்சம் தரு தருன்னு அரைச்சிக்கோங்க, நைஸாக அரைச்சிட வேண்டாம். அரைச்சிட்டு பார்க்கலாம். இந்த ஸ்பூனில் முக்கால்வாசி அளவு வந்து உப்பு போட்டிருக்கேன், நைஸ் உப்பு. இது இப்போ அரைச்சிக்கலாம். சூப்பரான தேங்காய் துவையல் ரெடி. பாருங்க, இந்த அளவு வந்து தரு தருன்னு அரைச்சிட்டாதான் சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். சூடான சாப்பாட்டுக்கு நல்லா பிசைஞ்சு இது பிசைஞ்சிட்டு நார்த்தங்காய் ஊறுகாய், எலுமிச்சம் ஊறுகாய் வச்சு சாப்பிட்றப்ப அல்டிமேட்டாக இருக்கும். அதே மாதிரி உப்புமாக்கும் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். தேங்காய் சட்னியை விட தேங்காய் துவையல் வந்து உப்புமாக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். சூடான சாப்பாட்டுக்கு தேங்காய் துவையல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதோட வந்து நார்த்தங்காய் ஊறுகாய், எலுமிச்சை ஊறுகாய் அப்படி தொட்டுட்டு சாப்பிட்றப்ப அல்டிமேட்டாக இருக்கும். இது வந்து சாப்பிட்டு பார்க்கலாம். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்ன டிஷ் போடலான்னு சொல்லுங்கள். டிப்ஸு இன்னைக்கு வந்து டிப்ஸ் வந்து என்னன்னு பார்க்கலாம். மலச்சிக்கல் இருக்கிறவங்க நல்லா வந்து சரியான நேரத்தில் வந்து தூங்கணும். தூக்கம் வந்து கரெக்டாக இருக்கணும், மன அமைதியாக இருக்கணும். ஃபுட்டு மட்டும் நம்ம க சேஞ்ச் பண்ணிட்டா பத்தாது, லைஃப் ஸ்டைலும் வந்து சேஞ்ச் பண்ணாதான் வந்து மலச்சிக்கலை வந்து சரி பண்ணிக்க முடியும். அதே மாதிரி நார் சத்து நீர் சத்து அதிகமாக இருக்கிற காய்கறியை சாப்பிடணும். மலச்சிக்கல் இருக்கிறப்ப சிக்கனும் நான்வெஜ்ஜும் வந்து தொடவே கூடாது. பச்சை மிளகா வந்து விதையை வந்து உதுத்துட்டு வேணால் வந்து சேர்த்திக்கோங்க. காரம் வந்து ரொம்ப கம்மி பண்ணிடுங்க. சீரான தூக்கம் இருக்கணும். ஒரு எட்டு மணி நேரம், குறைஞ்சபட்சம் ஏழு மணி நேரமாவது ஒரு ஆழ்ந்த தூக்கம் வந்து இருக்கணும். மனசு வந்து நிம்மதியாக வந்து வச்சுக்கணும், ரிலாக்ஸாக வச்சுக்கணும் மனசை. சப்போஸ் வந்து மனப்பிரச்சனை அப்படின்ட்டுன்னு வர்றப்ப நீங்கள் மெடிடேஷன் பண்ணலாம், அல்லது வந்து ஹோமியோபதி ட்ரீட்மெண்ட்டு இந்த மாதிரி வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். நீங்கள் மெடிடேஷனும் மன அமைதி கரெக்டாக வச்சுக்காம என்ன வந்து மருந்து எடுத்தாலும் வந்து டெம்ப்ரவரியாக தான் அது வந்து சரியாகும். நிரந்தரமாக வந்து ம மலச்சிக்கல் வராமல் இருக்கணும்னா ம கண்டிப்பாக வந்து மன அமைதியாக வச்சுக்கணும். மனக்குழப்பம் மலக்குழப்பம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து மனசை வந்து நீங்கள் ரிலாக்ஸாக வச்சுக்கிட்டாதான் வந்து கண்டிப்பாக வந்து இதை சரி பண்ணிக்க முடியும். கத்திரிக்காய், சிக்கனு, பச்சை மிளகாய் இதெல்லாம் வந்து மலச்சிக்கல் அப்போ செய்யாதீங்க. உணவு பழக்க வழக்கங்க கண்டிப்பாக வந்து மாற்றுங்க. பேக்கரி ஐட்டம், பிஸ்கெட்டு, கேக்கு இதெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா அப்படியே வந்து மலச்சிக்கலை எக்ஸ்ட்ரா இது பண்ணி விட்ரும். நீர் சத்து நார் சத்து நிறைந்த காய்களை சாப்பிடணும். பீர்க்கங்காய், புடலங்காய், பீன்ஸு, கேரட்டு இது மாதிரி வந்து நீர் சத்து நார் சத்து இருக்க காய்களை சேர்த்திக்கணும். தண்டு, வாழைத்தண்டு, வாழைப்பூவு இது மாதிரி வந்து சேர்த்திக்கோங்க. நல்ல தூக்கம் இருக்கணும். இது வந்து செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இது இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். துவையல் வந்து சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குது துவையல். நல்லா சூடான சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்றப்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஈஸியாக வேலை முடியும். சூப்பராக ட்ரை பண்ணுங்கள். இது வந்து உப்புமாக்கும் சூப்பராக இருக்கும், தோசைக்கும் நல்லாயிருக்கும். தோசைக்கு, இட்லிக்கு எல்லாமே வந்து இந்த பூண்டு வச்சு இப்படி இது பண்ணுறப்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் புளி போட்டு இது பண்ணிங்கன்னா அடுத்த வேலைக்கு சாப்பிட்றப்ப நான் அவ்வளோ சீக்கிரம் வந்து கெடாது, நல்லாயிருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டாட்டா.